பெற்றோர்கிட்ட அன்பாக இருக்கிறேன்னு ஒரு பிள்ளை சொல்கிறேன்னு வைங்க, அந்த பிள்ளையுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டிய நினைப்பு என்ன? என்னுடைய செயல்களினால், ஊரில் நான் நடந்து கொள்ளுகிற விதத்தினால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு பேர் கெட்டு போயிடக்கூடாது. ஊரில் எல்லாம் ஒரு பையன் தப்பாக பண்ணிட்டான், இல்லை ஒரு பிள்ளை தப்பாக நடந்துட்டா என்ற ஒரு ஊர்க்காரங்க உடனே என்ன சொல்லுவாங்க? அந்த பையன் அல்லது அந்த பெண்ணின் பெயரை சொல்லாமல் இன்னாருடைய மகன் என்று சொல்லுவார்கள். அதுபோல தான் கிறிஸ்து இயேசுவுக்காக நாம் வாழும்போது நாம் தப்பு பண்ணால் நம்ம பார்க்கிற பிற மக்கள் என்ன சொல்லுவாங்க? இவர் பிரசங்கம் பண்ணுறாரு, கோயிலுக்கு போகிறாரு, கூட்டத்துக்கு போகிறாரு, நல்லா பாட்டு பாடுறாரு, அதே வாயை வச்சு கெட்ட வார்த்தையும் பேசுகிறாரு. சொல்லுவாங்களா மாட்டாங்களா? நம்முடைய செயல்கள் மூலமாக ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடாது. அது மாத்திரம் இல்லை, நம்முடைய செயல்கள் மூலமாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும்.